பண்ணி தான் அவர் பேசியிருக்காருங்கிற மாதிரி.
நான் இப்போது வெளிப்படையாகவே சொல்கிறேன், ஜாஃபர் சாதிக் போதை மருந்து கடத்தலில் ஈடுபட்டார் என்பது இன்று தேசிய புல தேசிய புலனாய்வு முகமை மற்றும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் பிரிவினோட விசாரணையில் வெளிவந்திருக்கிறது. அண்ட் முதல்வர் முதல்வர் தமிழக முதல்வர் தமிழக முதல்வரின் மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் ஜாஃபர் ஜாஃபர் சாதிக்கோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த கட்சியில இவரை நிர்வாகி ஆக்கியிருக்கிறாங்க. நான் இன்னைக்கு வெளிப்படையாகவே குற்றம் சுமத்துகிறேன். தமிழக முதல்வர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஜாஃபர் சாதிக்கோடு தொடர்பு இருக்கிறது. ஜாஃபர் சாதிக்கின் பணத்தை அவர்கள் வாங்கி கட்சிக்கோ மற்ற விவகாரங்களுக்கோ பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுகிறேன். வழக்கு தொடுக்கிறதா இருந்தா தொடுக்கட்டும், நான் அதை சட்டப்பூர்வமாக சந்திப்பேன்.
ஜாஃபர் சாதிக்கு வந்து பாஜகவினுடைய பால் கனகராஜ்ன்ற வழக்கறிஞர் வந்து உதவி பண்ணிருக்கிறாரு விடுவிக்க. அப்ப பாஜக என்ன தொடர்பு இருக்குன்னு கேளுங்க. அதே மாதிரி பிப்டீன்த்ல இருந்து தேடப்படும் குற்றவாளியா இருந்திருக்கிறாருன்னு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. அப்ப என்சிபி என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ரெண்டு விஷயத்துக்கும் தனித்தனியா நான் பதில் சொல்றேன். முதல் விவகாரம், திரு பால் கனகராஜ் அவர்கள் இந்த வழக்கில் ஜாஃபர் சாதிக்கு ஆஜராகி ரெண்டாயிரத்தி பதினேழுல சாதிக் விடுதலை ஆகும் போது பால் கனகராஜ் திமுக இருந்தார்.
திமுக.
ஆமா, அதுக்கு பின்னர் தான் அவர் பிஜேபியில ஜாயின் பண்றாரு. இது ஒன்று. இன்னொன்னு என்ன கேட்டீங்க?
ரகுபதி என்ன சொல்றாருன்னா, பிப்ரவரி பிப்டீன்தே அவர் வந்து தேடப்படுறாருன்னு சொல்லி என்சிபி ரிப்போர்ட்ல கொடுத்திருக்கு. ஆனா அவர் இன்னொரு அதுக்கு அதுக்கு பிறகான நாட்களே ஒரு மங்கை
இருபத்தி ஓராம் தேதி ஒரு
மங்கை
திரைப்படத்தில் இருபத்தி ஓராம் தேதி
படத்துல
திரைப்படத்தில் இருந்திருக்காரு.
ஒரு இது நடந்திருக்காரு. அப்ப என்சிபி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேக்குறாரு.
ரொம்ப நியாயமான கேள்வியை சட்டத்துறை அமைச்சர் எழுப்பியிருக்கிறார். என்சிபி தான் பிடிக்கல, நீங்க பிடிக்க வேண்டியதானே? திராவிட முன்னேற்ற கழக அரசில் சென்னை மாநகர காவல்துறையில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது, போதைப்பொருள் தடுப்பில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இன்னும் கூட சென்னை மாநகர காவல்துறை பதிவு செய்த போலி பாஸ்போர்ட் வழக்கு ஜாஃபர் சாதிக் மீது நிலுவையில் தான் இருக்கிறது. இவ்வளவு வக்கனையா அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் பதினஞ்சாம் தேதியே அவர் தேடப்படுறோம்னு சொல்றாங்க, இருபத்தி ஒன்னாம் தேதி நிகழ்ச்சி அட்டன் பண்றாருன்னு சொல்றாங்க. இவங்க பிடிச்சி என்சிபிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டுமே கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்ல, மத்திய அரசால் தேடப்படும் குற்றவாளின்னு சொல்லுவாங்க. மத்திய அரசின் கீழ் பணியாற்றக்கூடிய அங்கித் திவாரியை கைது செய்யறதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அதிகாரம் இருக்கும்போது ஜாஃபர் சாதிக்கை கைது செய்து ஹேண்ட் ஓவர் பண்ணா என்சிபி நாங்க வாங்கிக்க மாட்டோம்னு சொன்னாங்களா? இவர்கள் வகை தொகை தெரியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மாட்டிக்கொண்டார்கள். இந்த போதை விவகாரத்தில் திமுகவோட பெரும்பாலான நிர்வாகிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஜாஃபர் சாதிக்கு கிட்ட பணம் வாங்காதவர்கள் யார் என்றுதான் நீங்கள் கணக்கெடுக்க வேண்டும். வாங்கியது யாருன்னு கணக்கெடுத்தீங்கன்னா மொத்த கட்சியும் வந்துடும்.
அமலாக்கத்துறை உள்ள வந்திருக்கிறத நீங்க எப்படி மதிப்பீடு செய்யணும்?
அமலாக்கத்துறை மட்டுமல்லாமல் தேசிய புலனாய்வு முகமை, டைரக்டரேட் ஆஃப் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் ஆகிய பெரும்பாலான ஏஜென்சிஸ் இதன் உள்ள நுழைவாங்க, நிச்சயமாக நுழைவாங்க. ஏன்னா இது ஒரு இன்டர்நேஷனல் ராக்கெட்ன்றதுனால மல்டிபிள் ஏஜென்சிஸ் இந்த விவகாரத்தை விசாரணை செய்வாங்க. இன்னொன்னு, நீங்க ட்ரக் வித்தீங்கன்னா இதனால் ஆஹ் உருவாகக்கூடிய நூற்றுக்கணக்கான கோடி சட்ட சட்டவிரோதமான பணப்பரிமாற்றத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பதை அமலாக்கத்துறை தான் விசாரிக்க வேண்டும். நிச்சயமாக அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்குவாங்க.
எடப்பாடி அவர்கள்
ரெண்டு கோடி தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. இதுல இந்த மாதிரி ஒருவர் வந்து இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க, மீண்டும் மீண்டும் இதே பேசிட்டு இருக்காங்கன்ற மாதிரியும் ரகுபதி பேசிட்டு
மீண்டும் மீண்டும் இதையே தான் பேசுவார்கள். ரெண்டு கோடி தொண்டர்கள் இருந்தால் ரெண்டு கோடி
அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கியாச்சு.
கட்சி விட நிரந்தரமா நீக்கிட்டோம் நாங்க,
விட்டு நீக்கியாச்சு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஒவ்வொருத்தராங்க செஸ் பண்ணிட்டு இருக்க முடியும்னு கேக்குறாரு.
ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கும்போது ரெண்டு கோடி தொண்டர்களையும் நீங்க அயலக பிரிவு நிர்வாகியாக ஆக்கவில்லையே. யார் இந்த சா ஜாஃபர் சாதிக்? சாதி ஜாஃபர் சாதிக்கின் பின்புலம் என்ன என்பதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் அவரை கட்சியில சேர்ந்த உடனே அவர் அயலக பிரிவுக்கு நிர்வாகி ஆக்குறீங்க. அது அவர் ஜாஃபர் சாதிக்கு கூட கட்சியில இருக்கிற அத்தனை முக்கிய தலைவர்களும் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். கட்சியின் முக்கியமான அமைச்சரான இன்று நம்பர் ஒன் அதிகாரம் பெற்ற அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு அவர்கள் ஜாஃபர் சாதிக்கோட ஹோட்டலை திறந்து வைக்கிறாரு. அவரோட நிகழ்ச்சிகள்ல எல்லா திமுக நிர்வாகிகளும் கலந்துக்கிறாங்க. இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கு மாட்டின உடனே கட்சியை விட்டு நீக்கிறீங்க. மாட்டலன்னா இன்னும் ஜாஃபர் சாதிக்கோட போத காசை வாங்கி செலவு பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. ஜாஃபர் சாதிக் சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டுக்கும் பெரும் தொகையை நன்கொடையாக அளித்திருக்கிறார் என்ற தகவல் தான் வந்து கொண்டிருக்கிறது.
ஜாஃபர் சாதிக் வந்து கட்சி நிர்வாகத்துக்கு எந்த ஒரு பணமும் கொடுக்கல அப்படிங்கறத ரகுபதி நேற்று உறுதிப்பட சொல்லியிருக்காரு.
அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கப்படும் நன்கொடைகள் செக் மூலமாகவோ ஆர்டிஜிஎஸ் மூலமாகவோ பேங்க் டிரான்ஸ்பர் மூலமாக நடைபெறுவதில்லை. எல்லாம் இதெல்லாம் கேஷ் டிரான்சாக்சன் தான் நடக்குது. அதனால இதெல்லாம் அமலாக்கத்துறை மற்ற ஏஜென்சிஸ் விசாரிக்கணும். விசாரித்தால் உண்மை வெளியே வரும்.
சார், நீங்க பேசியிருந்த அந்த நிவேதா பெத்துராஜ் பத்தியான விஷயம் வந்து சர்ச்சையை உருவாக்கி இருக்கு. அவங்க வந்துட்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே எனக்கு பண்ணல உதயநிதி அப்படின்னு. அது எந்த அளவுக்கு உண்மை என்ன?
அவர்கள் வழக்கு தொடரட்டும். நான் நீதிமன்றத்தில் இது குறித்த விளக்கங்களை நான் சொல்வதற்கு தயாராக இருக்கேன். வழக்கு போட்டோம். அவங்க நான் சோசியல் மீடியால ஒண்ணு போட்டேன், அவங்க வந்து இது தப்புன்னு சொல்றாங்கன்னா வழக்கு போடட்டும். நான் என்ன கருத்தை இது தொடர்பாக சொன்னேன்னா அந்த கருத்தில் நான் இன்னமும் உறுதியாக இருக்கேன்.